வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சோறு மக்களின் முக்கிய உணவுகளில் ஒன்றான சோறு எப்படி வந்ததென்று தெரியுமா? பல கட்டங்களை தாண்டித்தான் சோறு வந்துள்ளது. சோறு வரும் வழியைப் பற்றி சற்று பார்ப்போம். வயல்காட்டை சீர் செய்து ஏர் பிடித்து உழவு ஓட்டி பரம்படித்து விதை நெல் சேகரித்து விதை நேர்த்தி செய்து விதைகளில் நீரில் ஊற வைத்து நாற்றங்காலில் விதைத்து நாற்றாக வளர்ந்து நாற்று எடுத்து முடிச்சு கட்டி வயல் நிலத்தில் முடிச்சை வீசி நடவு நடட்டி களை எடுத்து உரமிட்டு எலியிடம் தப்பித்து பூச்சியிடமிருந்து பாதுகாத்து நீர் தட்டுப்பாடு இன்றி வளர்ந்து கதிர் முற்றி கதிர் அறுத்து கட்டு கட்டி கட்டு சுமந்து வந்து களத்து மேட்டில் சேர்த்து கதிர் அடித்து நெல்மணிகளை தூற்றி பதறு பிதிர்த்து மூட்டை கட்டி நெல் ஊற வைத்து நெல் அவித்து களத்தில் காய வைத்து மழையிலிருந்து பாதுகாத்து நெல் குத்தி குருணையை நீக்கி அரிசியாக்கி மூட்டையில் பிடித்து விற்பனை செய்து எடை போட்டு வாங்கி அரிசியை ஊற வைத்து அரிசியை கழுவி கல் நீக்கி அரிசியை உலையில் போட்டு வேக வைத்து சோறு வடித்து சோற்றை சூடு தணிய வைத்து சோற்றை இலையில் போட்டு வயிற்றுப் பசியை நிரப்பிக் கொள்ளுகிறோம். இத்தனை தடைகளை தாண்டி வந்த சோற்றை நாம் முழுவதும் உண்ணாமல் வீணாக்குவது உலக மகா பாவம். உண்ணும் முன் உணர்வோம் அந்த உணவு நம் இலைக்கு வந்த பாதையையும் அதன் பின்னுள்ள உழவனின் உழைப்பையும். நன்றி, வணக்கம்.